பனு குரைலான்னு ஒரு கோத்திரம், யூத கோத்திரம் மதீனால வாழ்ந்து வந்தது. ஏற்கனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பனு குரைலாவுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் இருக்கு. அந்த ஒப்பந்தத்தை இந்த பனு குரைலாக்கள் மீறினார்கள். இந்த ஹந்தக் யுத்தம் முடிந்த கையோடு அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான், உடனடியாக போய் பனு குரைலாவை தாக்கி அடிச்சு நொறுக்குங்கன்ட்டான். போயாச்சு, போய் எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டாங்க, கைப்பற்றி எல்லாத்தையும் பிடிச்சாச்சு, எல்லாம் நிறைய அரெஸ்ட் பண்ணி எல்லாம் வச்சிருக்கு. இந்த பனு குரைலாக்கள் சொன்னாங்க, எங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நீங்க அபூ லுபாபாவை அனுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க. நாங்க அபூ லுபாபாவோட பேசிக்கிறோம். அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா அவுசு கோத்திரத்தை சார்ந்தவங்க. இந்த அவுசு கோத்திரத்திற்கும் இந்த பனு குரைலா என்ற யூத கூட்டத்துக்கும் இடையிலே வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் வலிமையாக இருக்கு. எனவே அபூ லுபாபா அது ஒரு முக்கியமான ஆளு என்பதால் அவரை எங்களுக்கு அனுப்பிட்டாங்க, நாங்கள் அவரோட பேச்சுவார்த்தை நடக்கிறோம். சரி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிட்டாங்க. இப்ப பாருங்க, ஒரு கவுமுக்கு யார் உகந்தவரோ அவரை பார்த்து பேச்சுவார்த்தைக்கு அனுப்பணும். என்ன அற்புதமான வழிகாட்டுதல். அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலான்னு வர்றாங்க. அவங்க கேட்டாங்க, அபூ லுபாபா எப்படி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒப்பந்தத்தில் நாங்கள் கட்டுப்பட்டு ஆகணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமான்னு சொல்லணும், அவ்வளோதானே. ஆமான்னு தான் சொல்கிறாங்க, வேற என்ன, கட்டுப்பட்டு தானே ஆகணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதராக போயிருக்கிறாங்க. சொன்னதோடு மாத்திரமல்லாமல் ஒரு சைக்கிளை ஒன்று செஞ்சாங்க. அங்கே கழுத்தில் கையை வச்சு கத்துல தான், நீங்கள் எப்படியும் என்ன செய்யப்படுவீங்க, கத்தல் பண்ணப்படுவீங்க அப்படிங்கிறத அது ரகசியம் அங்கே உடைச்சிட்டாங்க. வாயால் சொல்லலை, கையால் காட்டிட்டாங்க. இது அமானிதத்துக்கு மாற்றம். பேச்சுவார்த்தை முடிச்சுட்டு வரும்போது இப்படி ஒரு அநியாயம் நம்ம செஞ்சிட்டோமே, அமானித மோசடி செய்து விட்டோமே என்று அபூ லுபாபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வருத்தப்படுறாங்க. என்ன செஞ்சாங்க, நேரா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட வராம பள்ளிவாசலுக்கு போயிட்டாங்க. பள்ளிவாசல்ல போய் ஒரு தூணுல என்ன செஞ்சிட்டாங்க, தன்னை இருக்க கட்டி வச்சுட்டாங்க. அல்லாஹ் என்னை மன்னிக்கணும், இல்லைன்னா அந்த தூணை விட்டு நான் வெளியில வர மாட்டேன்ட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃப் ஒட்டி இருக்கக்கூடிய தூண்களை பார்க்கலாம். ஒரு தூண்ல உஸ்துவானத்தும் அபி லுபாபான்னு போட்டிருக்கும், இப்பவுமே இருக்கு அந்த பேர். அப்போ கருணையை உருவான ஹாத்தமுர் ரசூல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர் நேரா எங்கிட்ட வந்திருந்தா நானே அவருக்கு பாவம் மன்னிப்பு கேட்டிருப்பானே. பல நாட்கள் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், அந்த டாய்லெட் போறது தொழுறதுக்கு மட்டும் அவங்க என்ன செய்வாங்க, வெளியில வர்றது, அதுக்கு பிறகு எல்லாம் அதிலேயே தான் இருக்கிறது. பசி பட்டினியோடய கிடந்தாங்க. எவ்வளவு பெரிய அமானித மோசடி செய்து விட்டோம் என்று அவர்கள் வருந்தினார்கள். சஹாபிகள் அவ்வளவு பேணுதலாக இருந்தார்கள். இப்படி செஞ்சோங்கிறத வெளியில யாருக்கும் தெரியாது, சொல்லாம மறைச்சிக்கலாம் தானே. அப்படி மறைக்கக்கூடியவர்கள் அல்ல சஹாபிகள், அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறானே. பல நாட்கள் போனதற்கு பிறகு ஒரு நாள் ராத்திரி நடுநிசி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து உட்கார்ந்து சிரிக்கிறாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு தன்னுடைய வீட்டில் கண்மணி நாயகம் இருக்கிறாங்க. நாயகமே என்ன திடீர்னு இப்படி சிரிக்கிறீங்களே என்ன கேட்கும்போது, அபூ லுபாபாவுடைய தௌபா அங்கீகரிக்கப்பட்டது சொன்னதும் அவங்களுக்கு பெரிய சந்தோஷம். பாருங்க, நம்ம தாய் என்ன செய்றாங்க, அங்கிருந்து அபூ லுபாபா உங்களினுடைய தௌபா அங்கீகரிக்கப்பட்டது அப்படின்னு அங்கனைக்குள்ளேயே சத்தம் போட்டு அறிவிக்கிறாங்க. அப்பமும் அவங்க அதை விட்டு வெளியில வரல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவிழ்த்து விட்டாலே தவிர நான் வெளியில போறது இல்லைன்னாங்க. அப்படி அவிழ்த்து விடப்பட்டது.